கார்த்திகை மாத சுபமுகூர்த்த நாட்கள். கார்த்திகை 2 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை, கிருஷ்ணபட்சம், துவிதியை திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள் 6 to 7:30, விருச்சக லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 2 கார்த்திகை 3ஆம் தேதி 18/11/2024 திங்கட்கிழமை, கிருஷ்ணபட்சம், திருதியை திதி, மிருகசீரிச நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள் காலை 6 to 7:30, விருச்சக லக்கணத்தில் நிச்சயம் சுபம். கார்த்திகை 3 கார்த்திகை 5ஆம் தேதி புதன்கிழமை, கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதி, புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம் காலை 6 to 7:30, விருச்சக லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 4 கார்த்திகை 6ஆம் தேதி 21/11/2024 வியாழக்கிழமை, கிருஷ்ணபட்சம், சஷ்டி திதி, பூச நட்சத்திரம், அமிர்த யோகம் காலை 7:30 to 9, தனுசு லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 5 கார்த்திகை 12 27/11/2024 புதன்கிழமை, கிருஷ்ணபட்ச தூவாதசி, சித்திரை நட்சத்திரம், சித்த யோகம் காலை 6 to 7:30, விருச்சக லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 6 கார்த்திகை 13 28/11/2024 வியாழக்கிழமை, கிருஷ்ணபட்ச திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், அமிர்த யோகம் காலை 7:30 to 9, தனுசு லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 7 கார்த்திகை 14ஆம் தேதி 29/11/2024 வெள்ளிக்கிழமை, கிருஷ்ணபட்ச திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம் காலை 6 to 7:30, விருச்சிக லக்கணத்தில் நிச்சயம் சுபம். நம்பர் 8 கார்த்திகை 20ஆம் தேதி 5/12/2024 வியாழன், சுக்லபட்ச சதுர்த்தி, உத்திராட நட்சத்திரம், சித்த யோகம் 7:30 to 9, தனுசு லக்கணத்தில் சுபமுகூர்த்தம் நிச்சயம் சுபம். நம்பர் 9 கார்த்திகை 23ஆம் தேதி 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபட்ச சப்தமி, சதய நட்சத்திரம், சித்த யோகம் காலை 6 டு 7:30 தனுசு லக்கணத்தில் உத்தமம், நிச்சயம், சுபா. நம்பர் 10 கார்த்திகை 27ஆம் தேதி 12/12/2024 வியாழக்கிழமை, சுக்லபட்ச துவாதசி, அசுவினி நட்சத்திரம், அமிர்த யோகம். காலை 7:30 டு 9 மகர லக்னத்தில் சுபமுகூர்த்தம், உத்தமம், நிச்சயம், சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.